சக்தி ஓம் சக்தி என் அன்பு குழந்தையே இன்று விரதமிருந்து நீ என்னிடம் வேண்டிய உன்னுடைய நியாயமான சுயநலமற்ற வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே இன்று உனது ஆராதனையால் என்னுடைய உள்ளம் மகிழ்ந்து என்னுடைய பரிபூர்ண அருளை உனக்கு நான் வழங்கி இருக்கின்றேன் இந்த அம்மனின் அருள் என்னுடைய பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயமாக பூர்த்தி செய்துவிடும் அதற்கு நீ இடைவிடாமல் பிரார்த்தனையை மேற்கொண்டு ஆக வேண்டும் அது மட்டும் இல்லாது அந்த பிரார்த்தனையினை உன் அம்மா நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு இருக்க வேண்டும் நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தே இருந்தால் எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும் என் அன்பு குழந்தையே மனதாலும் உடலாலும் ஏற்படும் காயங்கள் வழிகள் நிறைந்துதான் இருக்கும் ஆனால் அது கொடுக்கும் அனுபவங்கள் வாழ்க்கையில் பல வழிகளை வகுத்து கொடுக்கக்கூடியது குழந்தையை நேர்மறையாக சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த நிலையும் மாறிவிடும் இந்த உலகிலுள்ள அனைத்து ஆத்மாக்களும் உடலை மட்டும் பலப்படுத்துவதால் எந்தவித பயனும் இருக்கப் போவதில்லை உன்னுடைய ஆன்மாவையும் தெய்வீக தன்மையையும் பலப்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சம் நல்ல முறையில் வாழ வழி நடத்தும் குழந்தையை என்னை நேசிப்பவர்கள் அவரவர் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு மற்றவர்களையும் மிகவும் அன்போடும் நேசித்து கொண்டும் மற்ற உயிரினங்களையும் நேசிக்கவர்களை தான் எனக்கு மிகவும் பிடிக்கும் என் அன்பு குழந்தையே நான் அனைத்து உயிர்களையும் சமமாகத்தான் கருதுகிறேன் இவரை விட இவர் நல்லவர் இவரை விட இவர் இன்னாதவர் என்று யாரையும் நான் ஒரு பொழுதும் பாரபட்சமாக கருதுவதே இல்லை என் குழந்தையே ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர்கள் என்ன போல் இருக்கிறார்கள் நானும் அவர்களுடன் வாழ்கிறேன் நீயும் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பான குழந்தைதான் அதனால்தான் நீ உன்னை தேடி வந்து இன்று உன்னிடம் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன் உன் அம்மனை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்ற பாவனையை மனதில் நிறுத்தி என்னுடைய சொற்களை நம்பிக்கையோடு உன் ஆர்வத்தை என் மீது திருப்பு என்னையே லட்சியமாக எடுத்துக்கொள் உனக்கு நிச்சயமாக சுபம் விளையும் என் அன்பான குழந்தையே உன்னால் சாதிக்க முடியாத செயல்கள் என்று எதுவும் இருப்பதாக ஒரு பொழுதும் நீ நினைத்து கொண்டிருக்காதே எந்த சூழ்நிலையிலும் தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இந்த உலகில் முடியாததென்று எதுவுமே இருக்கப் போவதில்லை குழந்தையே எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் தயாராக இருக்க கற்றுக்கொள் ஏனென்றால் ஒரு நாள் உனக்கான நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும் என் அன்பு குழந்தையே இதுதான் நிதர்சனமான உண்மை இதுவே உலக நியதியுமே கூட உன்னுடைய வேண்டுதல் என் செவிகளில் கேட்டப்பட்டுவிட்டது அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும் உடனே நிறைவேறும் நிறைவேறும் என்று எப்பொழுது நிறைவேறும் இன்னும் எத்தனை காலம்தான் நான் காத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவசரப்பட்டு விடாதே குழந்தையே விதைத்தவுடனேயே அறுவடைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பது எப்படி முடியாதோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியே பழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதும் உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டுவிட்டது அதற்கான வழிகள் உருவாகி கொண்டே அது காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமமாக முடியும் என்பதை என்னிடம் நீ வேண்டிய உடனேயே தெரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக நீ உன்னுடைய வாழ்க்கையின் உயர்நிலையை அடைவாய் உன் நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது அம்மா என்று கூப்பிட்டு விடு நான் எங்கிருந்தாலும் உனக்காக ஓடோடி வந்து விடுவேன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் இப்பொழுது உன்னுடைய மனதில் நான் கூறிய இத்தனை நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா குழந்தையே எல்லாம் முடிந்தது போல் இருக்கிறதே இதற்கு மேல் உனக்கு கிடைக்குமா நீ நினைத்தது நடக்குமா இதையெல்லாம் சாத்தியம்தானா என்றெல்லாம் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய் குழந்தையை பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய் உன்னுடைய பயத்தை போக்கவும் நம்பிக்கை அளிக்கவும் தான் இன்று ஒரு சத்திய சுபவாக்கோடு உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன் நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக உனக்கு புரிய வைக்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் எனது இந்த சத்திய வாக்கினை நீ முழுமையாக கேட்டு முடிக்கும் நொடி நீ நினைத்தது எல்லாம் சாத்தியமாகும் கண்மணி கேட்பாயா உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவைதான் சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லி கொடுக்கும் பொருட்டே கஷ்டமான சூழலும் இருக்கும் குழந்தையே சில வழிகளையும் ரணங்களையும் கூட தரலாம் இந்த வாழ்க்கை இப்படித்தான் செல்லமே எப்படியும் வாழ்ந்து விடலாம் எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம் ஆனால் இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டிருந்தால் சிறிது கரடு முரடான பாதைகளை கடந்துதானே ஆக வேண்டும் குழந்தையே இந்த வாழ்க்கை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையா ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன்னுடைய மன விரும்பும் வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம் அவ்வாறு நீ முற்படும் பொழுதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும் குழந்தையே இப்பொழுது அந்த கடினமான சூழ்நிலைகளை தான் நீ எதிர்கொண்டும் இருக்கின்றாய் அனைத்தையும் நடத்தி வைப்பவள் நான்தானே என்னுடைய பாதையில் என் கைகளை பிடித்துக்கொண்டுதான் நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறாய் இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்தே போய்விட்டதாக நீ நினைத்து கொண்டும் இருக்கிறாய் ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ இப்பொழுது வென்று வந்திருக்கிறாய் என்பதை திரும்பி பார்த்திருக்கிறாயா குழந்தையே இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேள் நீ வெற்றி கொண்ட என் பிள்ளை என்பதை உணர்ந்து கொள்ளுவாய் நீ எதிரியான பொருளாக இருந்தால் பிறகு கருவாய் சிறிதாய் உதிரானாய் உன்னை உருவமாக திரிக்க நான் உன்னை கருவாய் உள்ள பொழுதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறாய் இந்த உலகத்தை உன்னுடைய கண்களால் பார்க்கவும் நானே உன்னை சோதித்தேன் அதிலும் நீ ஜெயித்தே விட்டாய் குழந்தையே எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் நான் உன்னை சோதித்தேன் அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய் இப்பொழுதோ எல்லாம் தெரிந்து விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவமும் அடைந்திருக்கின்றாய் இப்பொழுதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும் குழந்தையை நீ பக்குவம் அடைவதற்கு முன்பே போராடி ஜெயிக்கும் குணம் கொண்ட என்னுடைய பிள்ளை இப்பொழுதுள்ள எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் சமாளிப்பாய் நீதான் வெற்றியும் அடைவாய் எல்லாவற்றையும் ஜெயித்து மகுடமும் சூட்டுவாய் நம்பிக்கையோடு இரு தங்கமே நீ நினைத்தது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் உன் அன்னை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன் எப்பொழுதும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக உனது நிழலாக உன் அன்னை நான் வருவேன் சீரும் சிறப்புமாக செல்வ வளம் பெற்று உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு அம்மனர்களால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு செல்வமே நீ எத்தனை உண்மையாக இருந்தாய் என்பது எனக்கு தெரியும் எத்தனை நேர்மையுடன் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய் என்பதும் நிச்சயமாக எனக்கு தெரியும் யாரையும் காயப்படுத்தி கொண்டிருக்காமல் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாமல் உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமே நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய் ஆனால் உன்னைச் சுற்றி இருப்பவர்களோ தன்னுடைய வாழ்க்கையை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமே வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் குழந்தையை பார்ப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் உன் மீது பரிவாசமும் செய்கிறார்கள் கரங்களால் அடித்தால் கூட நீ பொறித்து கொள்பவள்தான் ஆனால் வார்த்தைகளால் உன்னை அவர்கள் வதைத்து கொண்டிருக்கிறார்கள் குழந்தையே உன்னை சிதைக்க உபயோகப்படுத்தும் ஆயுதமாக அவர்களின் நாக்கே போதுமானதாக இருக்கிறது நெருப்பாக வீசிய வார்த்தைகளின் வெப்பங்கள் தாங்காமல் சிதைக்கப்பட்டு நீ நிற்கின்றாய் எத்தனைதான் தைரியமாக நீயும் இருந்து கொண்டாலுமே சில நேரங்களில் கண்ணீர் என்பது கட்டாயம் ஆகிவிடுகிறது எல்லோரையும் அனுசரித்து எல்லோருடைய மனங்களையும் புரிந்து கொண்டு நடக்கின்ற குணம் கொண்டவளாய்தான் இருக்கின்றாய் ஆனாலுமே சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை வலி துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி விடுகிறது என் தங்கமே உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது உன்னுடைய குறைகளை ஏளனமாகச் சுட்டி காட்டும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை விமர்சிக்கும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன் அப்பொழுதுமே உன்னுடைய கோபத்தை உன் கண்ணீர் வழியாக மட்டும்தான் நீ வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய் மனதார நீ யார் மீதும் கோபப்படுவதே இல்லை மாறாக உன்னுடைய நிலையை கண்டு வருத்தப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றாய் என் தங்கமே நீ மற்றவர்களுக்கு உன்னை உணர்த்திதான் உன்னுடைய மனதை புரிய வைக்க வேண்டும் என்று அவசியமில்லை குழந்தையை உன்னுடைய கண்ணீருக்கு காரணமான அனைவருக்குமே வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை சர்வ நிச்சயமாக நானே கற்றுக் போகின்றேன் அவர்களுக்கான பாடத்தின் மூலம் அவர்கள் செய்த தவறை உணர்ந்து விடுவார்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் உறவுகளின் மேன்மையையும் புரிந்து கொள்ளுவார்கள் சிந்திய நீரை அல்லவே முடியாது அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் உதிர்த்த வார்த்தைகளையும் ஒரு பொழுதும் திரும்ப பெறவே இயலாது குழந்தையே உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் இதை நிச்சயமாக புரிய வைக்கிறேன் அவர்களையும் அவர்கள் செய்த வினைகளையும் நீ என்னிடம் விடு அதை பற்றி நீ ஒரு பொழுதும் சிந்திக்க வேண்டாம் உன்னை வதைப்பவர்கள் பற்றியும் வார்த்தை அம்புகளை வீசுபவர்கள் பற்றியும் இனி நீ கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே அவர்களின் பரிதாபத்திற்குரிய நிலையறியாமல் கர்மாவை பற்றி தெரியாமல் எத்தனை தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இனி எத்தனை பலன்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டுமோ என்று நீ இறக்கப்படு அவர்களின் ஆட்டம் அடங்கும் அதே நேரத்தில் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்காக துவங்கப் போகிறது நீ அதிர்ஷ்டசாலிதான் கலங்காமல் இரு தங்கமே நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் இதுவரை செய்த தவறுகளுக்கெல்லாம் அவர்களுக்கு பதில் கிடைத்து அவர்களுக்கான தண்டனை கிடைத்து நிச்சயமாக அவர்கள் உன்னுக்கான உன்னை கஷ்டப்படுத்தியதற்கான பதிலை அவர்கள் பெறுவார்கள் நீ உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷமாக வாழும் காலம் வந்துவிட்டது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அம்மனொருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ओम शक्ति, ओम आदिपरा षति